வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம பார்க்க போகிற இடத்தோட தார் ரோட்டின் முகப்புங்க இது. பக்கத்தில் குடியிருப்புகளுக்கு அருகில் இன்றைக்கி நம்ம இடம் பார்க்குறோங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பாளையத்துக்கு அருகில் அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்டின் முகப்பில் நமக்கு 5 ஏக்கர் இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்துல என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இலவச மின்சாரம், ஒரு கிணறு ஒன்று நமக்கு ஃப்ரீயாக கிடச்சிருக்குங்க. செம்மண் சரள மண்ணோட தரம். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர். ஒரு ஏக்கரின் விலையானது பார்த்தீங்கன்னா 13 லட்சம் நமக்கு சொல்லியிருக்காங்க. இடத்தோட சுத்துக்கால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கல் வந்து ஊண்டியிருப்பாங்க, அளவு கல். கிணத்துலையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு தண்ணி இருக்குங்க. தாரோடு ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிணறு சர்வீஸோட உங்களுக்கு 13 லட்ச ரூபாங்கிறது இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு குறைவான விலை தாங்க. இந்த இடத்துக்கு கையெழுத்துன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரே ஒரு ஓனர் தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இது கிணத்தோட அமைப்பு. நல்ல ஒரு செம்மண் சரலே நமக்கு அமைஞ்சிருக்கு. தாரோடு ஃப்ரண்டேஜில் இடமானது நமக்கு அமைஞ்சிருக்குங்க. தாரோடு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தோம்னா நம்ம இடத்துக்கு ஒரு குறிப்பு ஒரு தோராயமாக ஒரு 70 அடி கிடைக்குங்க. ஃப்ரண்டேஜில் நம்ம கம்மியாக இருக்கும். உள்ளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லேண்டு வந்து கொஞ்சம் பெரியதாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு நான் சொன்ன மாதிரி அந்த லேண்டு பின்னாடி பெரியதாக இருக்குன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, இதுதாங்க அது. நல்ல ஒரு செம்மண் சரள மண். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்குறது அவங்க ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த இடமானது நமக்கு பயன்படுங்க. இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா கிணறு சர்வீஸோடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 13 லட்ச ரூபாய்க்கு பார்த்திங்கன்னா எங்கேயும் இடம் கிடையாதுங்க. எம்டி லேண்டே பார்த்திங்கன்னா அந்த ரேட்டுக்கு நமக்கு போயிட்டுருக்கு. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறந்துடாமல் பெல் பட்டன் அழுத்திக்கங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நேரில் இடத்தை பார்வையிடலாம். நன்றி.